ரஜபுடைய மாசத்துடைய ஒரு சம்பவத்தை சொல்றோம் பாருங்க, கண்ணியத்துடைய சம்பவம். ஹதரத்தே அஷ்ரஃப் அலி தானவி ரஹமத்துல்லாஹி அலைஹி பசந்தீதா வாக்கியாத் அப்படிங்கிற கிதாபுல இந்த சம்பவத்தை பதிவு செஞ்சிருக்கிறார். என்ன அப்படின்னா, ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய காலம், பனி இஸ்ராயில், பனி இஸ்ராயில் அவங்களுடைய காலம். அதுல ஈசா அலைஹிஸ்ஸலாம் நபியா இருந்தார். பெரியன்பர்களே, பனி இஸ்ராயில்ல ஒரு யூதன் இருந்தான், ஒரு யஹூதி. அந்த யஹூதி என்ன செஞ்சான், ஒரு பெண்ணை பார்த்துக்கிட்டே இருந்தான். ஒரு பெண் ரொம்ப அழகான பெண்ணு. அந்த பெண்ணை எப்படியாவது அவளோட விபச்சாரம் செய்யணும், அவளை தன்னுடைய கட்டுப்பாட்டுல கொண்டு வரணும், அவளுடைய மனோ இச்சையை தீர்த்துக்கணும் அப்படின்னு கங்கணம் கட்டிட்டு இருந்தான் ஒரு 6 மாசம் ஒரு வருஷமா. ஒரு தடவை என்னாச்சு அப்படின்னா, அந்த பெண்ணை வந்து கைவசப்படுத்தக்கூடிய நிலைமை ஏற்பட்டுச்சு. சந்தர்ப்ப சூழ்நிலை அப்படி அமைஞ்சிடுச்சு. அந்த பெண்மணி கிட்ட நெருங்கிட்டான் இவன். இப்ப அந்த பெண்மணியும் சம்மதிச்சிட்டா, இவனும் ரெடியா இருக்கிறான் அந்த பெண்மணியோட விபச்சாரம் செய்யறதுக்கு. அந்த சமயத்துல பார்த்தா அப்படின்னா வெளியில ஒரே கூச்சல் குழப்பமா இருந்தது, ஒரே சச்சரம், சண்டை, அதாவது அவ சத்தமா இருந்தது, ஒரே கூச்சலா இருந்தது. இவன் என்ன செஞ்சான், அந்த பெண்ணை நெருங்கும் சமயத்துல இவ்வளவு கூச்சமா இருக்குது அப்படின்ட்டு வெளியில போய் ஜன்னல்ல எட்டி பார்த்து என்ன ஒரே கூட்டமா இருக்குது அப்படின்னு அந்த பெண் கிட்ட கேட்டான். அந்த பெண்மணி சொன்னா, இன்னைக்கு ரஜபுடைய மாசத்துடைய பிறை தென்பட்டு விட்டது. அந்த ரஜபுடைய பிறையை பார்க்கறதுக்கு தான் மக்கள் எல்லாம் கூட்டம் கூட்டமா அலமோதி எல்லாமே கூச்சல் குழப்பம் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ரஜபுடைய மாசத்துடைய பிறை தென்பட்டு விட்டது என்பதாக அந்த பெண்மணி சொன்னான். சுப்ஹானல்லாஹ், இது பொய்யல்ல, சத்தியமான உண்மை. அந்த காலத்துல வந்து யூதர்களா இருந்தாலும் சரி, முஷ்ரிக்கீன்களா இருந்தாலும் சரி, குஃபார் காஃபிர்களா இருந்தாலும் சரி, ரஜபுடைய மாசத்துடைய பிறையை அவங்க எல்லாம் என்ன செய்வாங்க, கண்ணியமா நினைப்பாங்க அந்த காலத்திலேயே. இப்ப இந்த காலத்துல ரம்ஜான் மாசம் வந்தா என்ன செய்யறாங்க ஜி? பாபு பாய் तुम देखते நீங்க கெத்தே கைர முசல்மானா, எத்தனையோ கைர முஸ்லிம்கள் நம்ம பள்ளிவாசலுக்கு வராங்க, கஞ்சி வாங்குறாங்க, குடிக்கிறாங்க. எத்தனையோ மக்கள் ஹலாலான முறையில காசு கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு நம்ம கையில எத்தனையோ பேர் கொண்டாந்து கொடுத்துருக்குறாங்க. பாய், நான் கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிச்சது இந்த 100 ரூபா இருக்குது, ஏதாவது நோம்பாளிங்களுக்கு வாங்கி கொடுங்க பாய். சுப்ஹானல்லாஹ், முஸ்லிம் இல்ல, வைர முஸ்லிம். ஏன்? ரமஜானுடைய கண்ணியம் அவருடைய உள்ளத்துல இருக்கு. இது ரம்ஜானுடைய மாசம், இதுல முஸ்லிம்கள்லாம் நோன்பு வைப்பீங்க, நீங்கெல்லாம் நோம்பாளி விரதம் வைப்பீங்க, என்கிட்ட முடிஞ்சது 100 ரூபா, இந்தாங்க பாய், நான் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சது பாய், இது வந்து ஹராம் கிடையாது, வட்டி காசு கிடையாது, திருடுனது கிடையாது, ஏமாத்துறது கிடையாது, 100 ரூபா கொடுக்குறேன் பாய், நோம்பாளிங்களுக்கு ஏதாவது வாங்கி கொடுத்துருங்க பாய். சுப்ஹானல்லாஹ், இப்ப கூட இருக்கு, இருக்கா இல்லையா? எத்தனையோ மக்கள் இருக்கிறாங்க.
அது மாதிரி அந்த காலத்திலே ரஜபுடைய மாசத்துக்கு ஒரு கண்ணியம் இருந்தது. அப்ப அந்த விபச்சாரம் செய்த யூதன் இருக்கான் பாத்தீங்களா, நெருங்கினானே, அவன் பார்த்த உடனே உள்ளத்துல ஒரு பயம் ஏற்பட்டுருச்சு. என்னடா புனித மிக்க ரஜபுடைய மாசத்துடைய பிறைய மக்கள் பார்த்துட்டு இருக்கிறாங்க, முஸ்லிம் சகோதரர்கள், நாம வந்து விபச்சாரத்தின் பக்கம் போறோமே அப்படின்னு உள்ளத்துல ஒரு கவலை ஏற்பட்டு அந்த பொம்பளை சொன்னா, நீ வெளியில போயிடு அப்படின்ட்டான். சுப்ஹானல்லாஹ். அந்த பெண்மணியும் வெளியில போயிட்டான். இப்ப ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு அல்லாஹ் வஹி அனுப்புறான். வஹி வருது, ஏ ஈசா, என்னுடைய நபியே, நேரா அந்த மனிதனிடத்துல போ, போய் அந்த நடந்த விஷயத்தையெல்லாம் ஈசா அலைஹிஸ்ஸலாமுக்கு சொல்றான். யார்? அல்லாஹ். என்னென்ன நடந்தது எல்லாம் சொல்றான். சொல்லி ரஜபுடைய மாசம் என்னுடைய மாசம் அப்படிங்கிற பயம் அவருடைய உள்ளத்துல ஏற்பட்டுச்சே, அந்த ஒரே ஒரு விஷயம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அதனால அவனுக்கு நான் ஹிதாயத்தை கொடுக்கிறேன், நீ போய் அவனுக்கு தஷ்கீல் பண்ணு, நீ என்ன பத்தி எடுத்து சொல்லு அந்த யூதனுக்கு அப்படின்னு ஈசா அலைஹிஸ்ஸலாமுக்கு அல்லாஹ் தஆலா வஹி அனுப்புறான். உடனே ஈசா அலைஹிஸ்ஸலாம் கிளம்பி அங்க போறாரு. போய் அந்த மண்ணுடைய கையை பிடிச்சி எல்லா விஷயத்தையும் சொன்னார். நடந்த எல்லா விஷயத்தையும் ஆச்சரியமாயிட்டான். நாம ரஜபுடைய பிறையை பார்த்து அதுக்காக வேண்டி பயந்து அந்த மாசத்துடைய கண்ணியத்தின் காரணமாக ஒரு பயங்கரமான விபச்சார பாவத்தை செய்ய இருந்தோமே, இது யாருக்குமே தெரியாதே, அந்த பெண்ணுக்கு எனக்கு மட்டும்தான் தெரியும், இவர் உண்மையாலுமே நபிதான், அல்லாஹ் இவருக்கு சொல்லியிருக்கிறான் அப்படின்னு சொல்லி அல்லாஹ்வுடைய கிருபையில அவருடைய கரங்களை பிடித்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார். சுப்ஹானல்லாஹ். ஏஞ்சி அந்த ரஜபுடைய மாசத்துடைய கண்ணியத்தை உயர்வாக உள்ளத்தில் எண்ணியதின் காரணமாக இன்னக லா தஹதி மன் அஹ்பப்த. பெரியவர்களே, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றா, நீங்க யாரை விரும்புறீங்களோ அவங்களுக்கு நம்ம ஹிதாயத்தை கொடுக்க மாட்டோம், நாம யாரை விரும்புறோமோ அவங்களுக்கு தான் ஹிதாயத்தை கொடுப்போம். அல்லாஹ் அக்பர். அப்ப அந்த மனிதனுக்கு அல்லாஹ் தஆலா என்ன செஞ்சான்? ஹிதாயத்தை கொடுத்துட்டான், கலிமா சொல்லி முஸ்லீம் ஆயிட்டார். ஏன்? ரஜபுடைய கண்ணியத்தை உள்ளத்துல நினைச்சதின் காரணமாக, பாவத்தை விட்டு விலகியதின் காரணமாக அல்லாஹ்வுக்கு இது எவ்வளவு பிடிச்சு போச்சு அப்படின்னா அல்லாஹ் அவனுக்கு கலிமா சொல்லி முஸ்லீம் ஆகிட்டான், ஈமான் கொடுத்துட்டான், அல்லாஹ் ஹிதாயத்தை கொடுத்துட்டான். பெரியவர்களே, இதன் மூலம் நமக்கு தெரியுறது என்ன அப்படின்னா ரஜபுடைய மாசத்துடைய கண்ணியம் மிக உயர்வான கண்ணியம். ஏன்? ரஜப் அல்லாஹ்வுடைய மாசம், ரஜபு அல்லாஹ்வுடைய மாசம்.